ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது ஐநூற்றி நாற்பத்தி ஏழாவது ஸ்லோகம். எப்படி இருக்கு? ஆதன்வதீம் அசுரமர்தன பாதரக்ஷே சுத்தாந்த பக்ஷ்மலதிருசாம் மதன இந்திரஜாலம் வைகாரிகீம் விவிதரத்னமயூகலக்ஷாத் மன்யே சமுத்வகசி மோகன பிஞ்சிகாம் த்வம். ஆதன்வதீம் அசுரமர்தன பாதரக்ஷே சுத்தாந்த பக்ஷ புத்தாந்த பக்ஷ்மலதிருசாம் மதன இந்திரஜாலம் வைகாரிகீம் விவிதரத்னமயூகலக்ஷாத் மன்யே சமுத்வகசி மோகன பிஞ்சிகாம் துவம். அர்த்தம் அப்படி இருக்கு. அப்படி இருக்கான்னா அசுர மர்தன அசுரர்களை அழிக்கும் பெருமானது பாதரக்ஷே. புதுசாக கூப்பிடுற அசுரமர்தன பாதரக்ஷே அர்த்தமானது விவித விதவிதமான ரத்ன ரத்னங்களின் வண்ண ஒளியால் மயூக லக்ஷாத்து மயில் தோகை போன்ற தோற்றம் கொண்டு சுத்தாந்த அந்தப்புற பக்ஷ்மல திருஷ்யாம் நீண்ட கண்களை உடைய பட்ட மகிழ்ச்சிகளை மதன இந்திர ஜாலம் ஆதன்வதீம் வைகாரிகீம் நிறைய சேர்த்து போட்டேன். மதன இந்திர ஜாலம்னா எம்பெருமான் பக்கல் ஈர்ப்பை அதிகரிக்கும் விஷயம். அது மன்மதன் செய்கிற காரியம் இது. மதன தான் மன்மதன் என்ன செய்வான்? காதல் வயப்படுத்துவான் எல்லோரையும். அதான் இங்கே நடந்துட்டு இருக்கு. பட்ட மகிழ்ச்சிகளை பெருமான் மீது ஈர்ப்பை உண்டாக்கும்படியாக எம்பெருமான் பக்கல் ஈர்ப்பை அதிகரிக்கும் வைகாரிக்கும் ஒரு விளையாட்டு சாதனமாக. இந்த ஆதன்வத்தியம்னா அதிகரிக்கிறது. மன்ம மதன இந்திரஜாலம்ங்கிறத நான் ஈர்ப்புன்னு மாத்திரம் போட்டேன். பெம்பெருமான் பக்கல் காதல் அது அதிகரிக்கும்படியான ஒரு சாதனமான மோகன பிஞ்சிகா மோகனமான ஒரு மயில் பறவை போல் சமுத்வகசி வலம் வருகிறீர் நீர். புரியுதா? நீர் வந்து அசுரமர்தன பாதரட்சே உம்முடைய ரத்னங்களின் வண்ண ஒளியால் ஒரு மயிர்போகை மயில் தோகை போன்ற தோற்றம் இருக்குது. அதே சமயத்தில் நீர் என்ன பண்ணுறீர்? அந்த புறத்தில் இருக்கும் பட்ட மகிழ்ச்சிகளை பெருமான் பக்கல் ஈர்ப்பை அதிகரிக்கும் சாதனமாக சாதனமான மோகனமான ஒரு மயில் பறவை போல் வலம் வருகிறீர். தான் அந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். ஸ்லோகத்தை படிக்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம படிக்கலாம். ஆதன்வதீம் அசுரமர்தன பாதரக்ஷே சுத்தாந்த, சுத்தாந்தன்னா அந்தப்புறம், ரொம்ப ரொம்ப ப்ரைவேட் உலகம். பக்ஷமல திருஷ்யாம் மதனகிந்திரஜாலம் வைகாரிகீம் விவித ரத்னமயூகலக்ஷாத் மன்யே சமுத்வகசி மோகன பிஞ்சிகாம் த்வம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.